ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் Mahitha Sri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா kitchen Deep cleaning தான் பார்க்க போகிறோம். ஒர்க்கிங் உமன்ஸாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, அந்த டைமுக்கு வந்து அந்த இடத்த மட்டும் க்ளீன் பண்ணுவோம். டீப்பாலாம் க்ளீன் பண்ணுறது இல்லை. சில பேர் வந்து Deep cleaning பண்ணுறவங்களும் இருக்காங்க. டெய்லி, வீக்லி, மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. பட் எனக்கு இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா கிச்சன் ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணுறேன். ஜன்னல் ஃபுல்லாக வந்து டஸ்ட்டாக இருந்தது. அதே மாதிரி எண்ணெய் பிசு இருந்தது. அது எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணேன். அதுக்கப்புறம் டைல்ஸ் ஃபுல்லாகவே கொஞ்சம் லைட்டாக சாம்பார் சாம்பார் இருந்தது. அதையும் Deep cleaning பண்ணிட்டேன். எப்போவுமே வந்து என்னோடய கேஸ் பக்கத்தில் தான் அந்த அஞ்சரை பெட்டிலாம் வைப்பேன். பட் இந்த டைம் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அஞ்சரை பெட்டியை இந்த பக்கம் வச்சுட்டு எண்ணெய் ஐட்டம்ஸ் அங்கே வைக்கலான்ட்டு இருக்கிறேன். எண்ணெய் பிசுறாக இருக்கிறது எல்லாத்தையும் சிங்க்கில் போட்டேன் வாஷ் பண்ணலான்ட்டு. அதுக்கப்புறம் வந்து மளிகை சாமான் எல்லாத்தையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஃப்ளவர் எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா சிங்க்கு மேலே வந்து ஹேங்கிங் மாதிரி இருந்தது, அந்த இடத்துல வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த கீழே இருக்கிற கபோர்டில் வந்து கிளம்ஸியாக இருந்தது. அது எல்லாத்தையும் வந்து நீட் அண்ட் ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே டீ குடிக்கிற கப்பு அண்ட் then Saucer அதெல்லாம் இருந்தது. அது எல்லாத்தையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். எங்கெல்லாம் ஸ்பேஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் எல்லாத்தையும் ஆக்குப்பை பண்ணிப்போம். பட் ஃப்ரிட்ஜில் வந்து எப்போவுமே வந்து சாவி, ஏதாவது ஒரு ஐட்டம்ஸு, பேப்பர்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும். அது எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சேன். பெங்களூரில் 2 டேஸாக வந்து லைட்டாக தூர போட்டிருந்ததுனால துணி எதுவும் காயலை. இன்றைக்கி தான் கொஞ்சம் லைட்டாக காஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்து மடிக்கலான்ட்டு எடுத்துகிட்டு வந்து பெட் மேலே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒயிட் துணியை தனியாக வந்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் துவைக்கலான்ட்டு. யாரெல்லாம் இன்றைக்கி கிச்சனை வந்து Deep cleaning பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mahitha Sri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.